அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏப்பா பொசுக்குன்னு கையை பிடிச்சி நீ பாட்டுக்கு கரண்ட்டில் வச்சுட்ட. நீ தானே டைரக்ட் லைன் இருக்குமான்னு கேட்ட, அதுதான். நான் ஆன்லைன் இருக்குன்னு சொன்னால் நீ பென் லைன் வேணும்னு கேட்குற. நான் பென் லைன் இல்லைன்னு சொன்னால் நீ டைரக்ட் லைன் கேட்குற. அதான் டைரக்ட் லைன்லாம் என்னன்னு உனக்கு காட்டினேன், போதுமா? சரிப்பா, அதெல்லாம் போகட்டும். எனக்கு உடனடியாக ஒரு பொண்ணு வேணும். ஆமாம். என்னமோ கடையில் பன்னு வேணும்னு கேட்குற மாதிரி உடனடியாக பொண்ணு வேணும்னு கேட்குற. ஆஹா, நாம் பொண்ணை பற்றி பேசுனா இவன் பண்ணை பற்றி பேசுகிறானே ஐயா. ஏப்பா சீக்கிரமா எனக்கு ஒரு பொண்ணு இங்கே கிடைக்காதா என்ன? அவசரம் இருந்தால் மட்டும் கிடைக்காது, அதிர்ஷ்டமும் இருக்கணும். அதிர்ஷ்டமா? ஆஹா, அது இருந்திருந்தா இங்கே நான் வந்திருக்கவே மாட்டேனப்பா. அதான் வந்துட்டியே, அப்புறம் என்ன? முத கல்யாணமா? என்ன அது மொத கல்யாணமா? ஆமாம், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ சொன்னாதானே தெரியும். ஏப்பா இன்னும் ஒரு கல்யாணம் கூட ஆகலப்பா. உன்னை பார்த்தா மூணு கல்யாணம் ஆன ஆள் மாதிரி இருக்கு. மூணு கல்யாணமா? ஆஹா, ஒரு கல்யாணத்துக்கே வழியை காணும், இதில் மூணு கல்யாணமா? சரி, நானே பார்த்து சொல்கிறேன், சொல்லு. பொண்ணு எப்படி எதிர்பார்க்குற? பொண்ணு நல்ல வெயிட்டாக இருக்கணும். என்ன ஒரு நூறு கிலோ இருந்தால் போதுமா? ஏப்பா நான் அந்த வெயிட்டை சொல்லலப்பா, சில்லற வெயிட்டாக இருக்கணும்னு சொன்னேன். அப்போது வடபழனி கோவில் வாசலில் பொண்ணை பார்க்கலாமா? என்னது கோயில் வாசல்லையா? ஆமாம், அது கையில் தான் சில்லறை நல்லா வெயிட்டாக இருக்கும். ஏப்பா என்னப்பா நீ இந்த ரேஞ்சுக்கு என்னை இறக்கிட்டியே? ஆ? சிம்பிளாக ஒரு பொண்ணு வந்தால் போதும்னு நினைக்காம சில்லறையாக ஒரு பொண்ணு வரணும்னு நினைக்கிறியே. ம், ஏன் இப்படி சில்லறத்தனமாக நடந்துக்கிற? சரி அதை விடு, பெண் பார்க்குறது இதுதான் முதல் தடவையா? ஆஹா, பயங்கரமாக நோண்டுறானேயா. இவங்கிட்ட நம்ம ஃப்ளாஷ்பேக்கை சொன்னால் நம்மளை நாரடிச்சிருவான். என்ன பயங்கரமாக யோசிக்கிற? பொண்ணு இங்கே கிடைக்குமான்னு யோசிக்கிறேன். அதிர்ஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். ஆஹா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி மறுபடியும் அதிர்ஷ்டத்தில் வந்து நிற்கிறான் ஐயா. நான் என்னோட லேப்டாப்பில் ஃபோட்டோஸ் காட்டுறேன், பார்த்து சொல்லு.
One hour later.
அப்பாடா, ஒரு வழியாக பொண்ணுங்க ஃபோட்டோலாம் பார்த்தாச்சு. விடக்கூடாது, எப்படியாவது இங்கே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியே தீரணும். எப்பா நான் இப்போவே பதிவு பண்ணிடுறேன். ஆமாம். அட்ரஸும் ஃபோன் நம்பரும் சைட்டில் போட மாட்டோம். நீ பொண்ணோட ஃபோட்டோ பார்த்துட்டு ஓகேனா என்ன தான் காண்டாக்ட் பண்ணணும். என்னோட பேர் கல்யாணம், நீ அப்படியே கூப்பிடலாம். இப்போதைக்கு கல்யாணம் நீ கிடச்சிருக்க. கூடிய சீக்கிரமே கல்யாணத்துக்கு இங்கே பொண்ணு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஆமாம், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாப்பா? இல்லை.
ஏப்பா, மேட்ரிமணியை கையில் வச்சுட்டு இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்க? நான் மேட்ரிமோனி வச்சது எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக இல்லை, மற்றவங்களோட கல்யாணத்துக்காக தான். போதுமா? ஏப்பா, எனக்கு கல்யாணம் நடந்துரும்ல? எப்படி நடக்கும்? என்னப்பா சொல்கிற? இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருக்கே தவிர ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கொடுத்தியா? ஆஹா, அதை மறந்துட்டேன்யா. அப்புறம் எப்படி கல்யாணம் நடக்கும்?